முஸ்லிம்களுடைய எந்த ஒரு அடையாளமும் இருக்கக்கூடாது இந்தியாவில முஸ்லிம்களுடைய எந்த ஒரு வரலாறும் இருக்கக்கூடாது அதாவது ஆபர் மசூதியை எடுத்தோம் அடுத்த ஒரு பள்ளியை இடிப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க தாஜ்மஹால் முஸ்லீம் கட்டல அது வந்து ஒரு இந்து கட்டுனது நியாயப்படி பார்த்தா தாஜ்மஹாலுக்கு வந்து இந்துக்களுடைய பெயர் தான் வைக்கணும் இப்படின்னு ஏதாச்சும் ஒரு சர்ச் நாட்டுல எவ்வளவு பிரச்சனை இருக்கு நான் கேட்கிறேன் உத்தரப்பிரதேசுடைய முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் அவர்களுக்கு அவருடைய மாநிலத்துல தீர்க்க வைக்க வேண்டிய எந்த ஒரு பிரச்சனையும் இல்லையா உத்தரப்பிரதேசம் வந்து என்ன நல்ல சுமூகமா ஏழைகள் இல்லாத வேலை வாய்ப்பு இல்லை என்று சொல்லக்கூடிய மக்கள் வாழ்கின்ற எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத மக்கள் மகிழ்ச்சியோடு வாழக்கூடிய ஒரு மாநிலமா ஆயிரத்தி எட்டு பிரச்சனைகள் இருக்கு அந்த மாநிலத்துல பெண்களுக்கு எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லாத முதல் மாநிலம் உத்தரப்பிரதேசம் அதிகமாக தற்கொலை நடக்கக்கூடிய முதல் மாநிலம் உத்தரப்பிரதேசம் அப்பாவி பெண்கள் சிறுமிகள் என்று பார்க்காமல் அதிகமாக பலாத்காரம் செய்யக்கூடிய மாநிலம் உத்தரப்பிரதேசம் அஸ்லாம் வலைக்கம் வரமத்துல்லா வரகாத்தூ அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே தமிழ்நாடு தவ் ஜமாத் மாநில தலைமையின் சார்பாக ஒவ்வொரு நாளும் உலகம் முழுவதும் நடக்கக்கூடிய பல்வேறு செய்திகளில் சில முக்கியமான செய்திகளை செய்தியும் சிந்தனையும் என்கின்ற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களுடைய சிந்தனைக்கு நாம் கொண்டு வந்து கொண்டிருக்கின்றோம் அந்த வரிசையில் இன்றைய தினம் உபி என்கின்ற உத்தரப்பிரதேச மாநிலத்தில் எட்டு இடங்களுடைய பெயரை அந்த மாநிலத்துடைய முதலமைச்சர் திரு யோகி ஆதித்யநாத் அவர்கள் மாற்றியிருக்கிறார்கள் இந்த மாற்றங்கள் பல்வேறு சிந்தனைகளுக்கு நமக்கு உள்ளாக்குகின்றது இதற்கு முன்னாலும் இது போன்ற மாற்றங்கள் இன்றைக்கு நடந்திருக்கக்கூடிய இந்த எட்டு இடங்களுடைய பெயர் மாற்றங்கள் எல்லாம் இதை அனைத்தையும் ஒப்பிட்டு நாம் பார்ப்போம் என்று சொன்னால் அதிலே மாற்றப்பட்ட பெரும்பான்மையான பெயர்கள் முஸ்லிம்களுடைய பெயர்கள் அந்த இடத்தில் பெயரை மாற்றி மற்ற ஒரு பெயரை வைக்கப்பட்டிருக்கின்றது முஸ்லிம்களுடைய பெயர்கள் முஸ்லிம்களுடைய அடையாளங்கள் எங்கெங்கே இருக்கின்றதோ அதையெல்லாம் இவர்கள் மாற்றி அமைக்க வேண்டும் முஸ்லிம்களுடைய பெயர்களும் இருக்கக்கூடாது அடையாள சின்னங்களும் இருக்கக்கூடாது முழுமையாக இவருடைய வரலாற்றை இந்தியாவிலே ஒழித்து விட வேண்டும் அழித்து விட வேண்டும் என்கின்ற ஒரு நிலையில்தான் தான் உத்தரப்பிரதேசத்துடைய முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் பாபர் மசூதி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் கட்டப்பட்ட அந்த பள்ளிவாசலை இந்தியாவுடைய ஒரு அடையாளம் என்று சொல்லக்கூடிய அந்த பள்ளிவாசலை இடித்து இங்கேதான் ராமர் பிறந்தார் என்கின்ற ஒரு சர்ச்சையை எழுப்பி இன்றைக்கு பள்ளிவாசல் இருந்த அந்த இடத்தில் ராமருடைய கோயிலை கட்டி அவர்கள் முஸ்லிம்களுடைய வரலாற்றை நாம் ஒழித்து விட்டோம் அழித்து விட்டோம் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள் ஆனால் அது நடக்கவில்லை அப்படி நடக்காத அந்த செயலை அவர்கள் பார்க்கும் பொழுது இன்னும் அவர்கள் என்னென்ன முஸ்லீம்களுடைய அடையாளங்கள் இருக்கின்றதோ அதையெல்லாம் முழுமையாக அழித்துவிட வேண்டும் என்கின்ற ஒரு நிலையில ஆங்காங்கே இருக்கக்கூடிய முஸ்லீம் சார்ந்த பெயராக இருந்தால் உடனே அந்த இடத்த பெயர் மாற்றம் செய்கிறது அப்படிப்பட்ட ஒரு செயலைத்தான் தொடர்ச்சியாக யோகி அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் அக்பர் கான் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்தை மா அரோவா என்று சொல்ல இவர்கள் வைத்திருக்கிறார்கள் யோகி ஆதித்யநாத் என்று ஒரு சங்கிதானே பயிற்சியில் வளர்ந்த ஒரு சங்கி அவர் எப்படி இருக்கும் இப்படி ஒரு கீழ்த்தரமான ஒரு செயலாக தான் இருக்கும் அவர் என்ன நினைக்கிறார் சொன்னா அக்பர் என்ற பெயரை எடுத்து மா அரோவா பவானி என்று பெயரை வைத்தா முஸ்லீம்கள் பெரிய ஒரு மனக்கசப்பு ஏற்படும் முஸ்லிம்களுடைய அடையாளம் அளிக்கப்படும் இதை வைத்து அவருடைய கோபத்தை ஏற்படுத்தி அதன் மூலமாக கலவரத்தை ஏற்படுத்தலாம் நினைக்கிறாரா என்னன்னு தெரியல அப்படி அவர் நினைச்சு இந்த செயல்களை எல்லாம் செய்கிறார் என்று சொன்னால் அவர் புரிந்து கொள்ள வேண்டும் இப்படி நீங்கள் முஸ்லிம்களுடைய பெயரை எடுத்து நீங்கள் வணங்கக்கூடிய கடவுளுடைய பெயர்களோ அல்லது உங்களுக்கு பிடித்த பெயர்களோ வைத்தால் அதை நாம் ஒருபோதும் எதிர்க்க போறது கிடையாது முஸ்லிம்கள் தெளிவா இருக்காங்க நீ எந்த பெயரை வச்சா என்னப்பா ஏதாச்சும் ஒரு பெயரை சொல்லி இந்த ஏரியாவை நம்ம அழைக்க போறோம் அதை நீ மாத்திர மாத்திக்கிட்டு போ ஆனா என்ன நீ செய்யறன்னு சொன்ன குறிவைத்து முஸ்லீம்களுடைய பெயர் எங்கெங்கே இருக்கின்றதோ அந்த பெயரை அழிக்க வேண்டும் என்கின்ற ஒரு செயலை நீங்க செய்யறீங்க அப்ப இந்த செயல் எதை சுட்டி காமிக்குது உங்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் என்ற அந்த அமைப்பில் கற்றுக்கொண்ட அந்த வெறித்தனம் தான் இருக்கு உங்களுக்கு இந்திய சட்டத்துக்கும் நீங்க மதிக்கிறது கிடையாது தன்னை இந்துக்கள் என்று சொல்கிறீர்களே அந்த இந்து மதத்தையும் நீங்க மதிக்கிறது கிடையாது இந்து கடவுளுடைய பெயரை வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி இந்துக்களுடைய மனசையே புண்படுத்தக்கூடிய காரியங்களைத்தான் நீங்க செஞ்சுட்டு இருக்கீங்க இந்த நாட்டுடைய மக்கள் தெளிவாக உங்களை புரிந்து கொண்டார்கள் அதிலும் குறிப்பாக இந்து மக்கள் புரிந்து கொண்டார்கள் இவர்கள் இந்துக்கள் கிடையாது இந்துக்கள் என்ற பெயரிலே சங்கிகளாக ஆர் எஸ் எஸ் உடைய கைப்பாக இவர்கள் இருக்கிறார்கள் என்று அவர்கள் தெளிவாக புரிந்து கொண்டார்கள் இவர்களால் தன்னை இந்துக்கள் இந்துக்கள் என்று சொல்லிக் கொண்டறாங்க உண்மையில இவர்கள் சங்கிகள் என்று சொல்லக்கூடியவர்கள் இந்துக்களா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை இந்துக்கள் வேறு சங்கிகள் வேறு சங்கிகள் என்று சொன்னால் இந்து மதத்தில் சொல்லாத செயல்களையும் இவர்கள் செய்வார்கள் இந்து மதத்தில் செய்யக்கூடாது என்று சொல்லக்கூடிய செயல்களும் இவர்கள் செய்வார்கள் அதே நேரத்தில் இந்த நாட்டுடைய சட்ட திட்டங்களையும் இவர்கள் மதிக்க மாட்டார்கள் நாட்டுடைய சட்டத்தை மதிக்கிறது கிடையாது நாட்டுடைய கலாச்சாரத்தை மதிக்கிறது கிடையாது இப்படி நாடு சொல்லக்கூடிய அனைத்தையும் ஓரமாக தூக்கி போட்டு இவருடைய மனோயிச்சையின்படி தான் தன்னுடைய செயல்கள் செய்வார்கள் இப்படி செய்யக்கூடியவருடைய கையில் தான் இன்றைக்கு இந்தியா என்கின்ற இந்த நாடு அவர்கள் கையிலே சிக்கிக் கொண்டிருக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் யார் இந்தியாவில் இன்றைக்கு பெரும்பான்மையான ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் யார் என்று செயல்கள் அவர்கள் சர்வசாதாரணமாக துரோகம் எந்த எந்தவர்கள் என்று சொல்கிறார்களோ அந்த மதத்துக்கான செயல்களையும் இவர்கள் செய்யாமல் மதத்திற்கும் துரோகம் செய்யக்கூடியவர்கள் ஒவ்வொரு சங்கியுடைய பேசக்கூடிய பேச்சுக்கள் எடுத்து பாருங்களேன் வடநாட்டில் ஒரு சாமியார் பேசுறாரு அந்த சாமியார் அரசுடைய பயிற்சியில வளர்ந்தவர் என்ன பேசுறாரு மாட்டுடைய சாணத்தை திங்கலான் மாட்டுடைய சிறுநீரை கோமியம் என்று இவர் குடித்து குடித்து இன்றைக்கு மாட்டு சாணத்துக்கும் போயிட்டாங்க முதல்ல கோதுமை எடுத்து மாட்டுக்கு கொடுக்கணுமா அந்த கோதுமையை அந்த மாடு தின்னும் தின்னு அதற்கு பிறகு சாணத்தை போடும் அந்த சாணத்துல ஒரு சில கோதுமை வந்து விழும் அதை எடுத்து நல்லா கழுவி காய வச்சு அரைச்சு நீங்க அதை மாவாக்கி ரொட்டி தின்னுங்க குழந்தை இல்லாதவர்கள் குழந்தை பிறக்கும் உடல் பிரச்சனைகள் இருந்தால் அந்த உடல் பிரச்சனைகள் போகும் என்னென்ன விரும்புறீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க இது ஏன் நம்ம சொல்றோம் சொன்னா இவர்கள் தன்னை இந்துக்கள் என்று சொல்லிக்கொண்டு இந்து மதத்தையும் கொச்சைப்படுத்துவார்கள் தன்னை ஒரு இந்தியர் என்று சொல்லிக்கொண்டு இந்திய நாட்டுடைய சட்டங்களையும் மதிக்காமல் அதை அவமதிப்பார்கள் நாட்டுடைய பிரதமர் கடந்த காலங்களில் நம்ம பார்த்திருப்போமே தேசிய கொடி எடுத்து முகத்தை தொடைக்கிறாரு இவ்வளவு பெரிய அவமானம் இல்லையா இது அப்படிப்பட்டவர்கள் கையில தான் இன்றைக்கு இந்தியா உடைய ஆட்சி அதிகாரம் இருக்கின்றது தான் இவங்க என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது என்கின்ற ஒரு நிலை இவர்கள் தெரியாமலே இவர்களுடைய மனோ இச்சை என்ன சொல்கின்றதோ இவர்கள் என்ன விரும்புகிறார்களோ அதை அப்படியே செய்யக்கூடிய நிலையை நம்ம பார்க்கிறோம் அப்ப அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு என்ன பண்றாங்க முஸ்லீம்களுடைய எந்த ஒரு அடையாளமும் இருக்கக்கூடாது இந்தியாவில் முஸ்லீம்களுடைய எந்த ஒரு வரலாறும் இருக்கக்கூடாது அதனால தான் நம்ம பாபர் மசூதியை இடித்தோம் அடுத்த ஒரு பள்ளியை இடிப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க தாஜ்மஹால் முஸ்லீம் கட்டல அது வந்து ஒரு இந்து கட்டுனது நியாயப்படி பார்த்தா தாஜ்மஹாலுக்கு வந்து இந்துக்களுடைய பெயர் தான் வைக்கணும் இப்படின்னு எதாச்சும் ஒரு சர்ச்சை நாட்டில் எவ்வளவு பிரச்சனை இருக்கு நான் கேட்கிறேன் உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் அவர்களுக்கு அவருடைய மாநிலத்தில் தீர்க்க வைக்க வேண்டிய எந்த ஒரு பிரச்சனையும் இல்லையா உத்தரப்பிரதேசம் வந்து என்ன நல்ல சுமூகமா ஏழைகள் இல்லாத வேலை வாய்ப்பு இல்லை என்று சொல்லக்கூடிய மக்கள் வாழ்கின்ற எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத மக்கள் மகிழ்ச்சியோடு வாழக்கூடிய ஒரு மாநிலமா ஆயிரத்தி பிரச்சனைகள் இருக்கு அந்த மாநிலத்தில் பெண்களுக்கு எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லாத முதல் மாநிலம் உத்தரப்பிரதேசம் அதிகமாக தற்கொலை நடக்கக்கூடிய முதல் மாநிலம் உத்தரப்பிரதேசம் அப்பாவி பெண்கள் சிறுமிகள் என்று பார்க்காமல் அதிகமாக பலாத்காரம் செய்யக்கூடிய மாநிலம் உத்தரப்பிரதேசம் அதிகமாக வறுமையில் உத்தரப்பிரதேசத்தில் பிறந்து அங்கேயே வாழக்கூடிய ஒரு சூழல் இல்லாத ஒரு பிரச்சனை நீடித்துக் கொண்டிருக்கு தமிழ்நாட்டுல கூட பார்ப்போமே திருப்பூர் மற்ற மற்ற இடங்கள்லாம் வடநாட்டுக்காரங்க நிறைய பேர் வந்து வேலை செய்யறாங்களே இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் லட்சக்கணக்கான வடநாட்டு மக்கள் வந்து வேலை செய்யறாங்க இவங்களும் அதிகமா எங்கே தராங்க சொன்னா இந்த உத்தரப்பிரதேசத்துல தான் என்ன காரணம் உத்தரப்பிரதேசத்துல அவங்களுக்கு எந்த ஒரு வருமானமும் இல்லை தன்னுடைய வாழ்வாதாரத்திற்கு எந்த ஒரு வாய்ப்பும் இல்லை அந்த மாநிலத்திலே நாம இருப்போம் சொன்னா நமக்கு தினந்தோறும் உண்பதற்கு உணவுக்கு பொருளாதாரம் கிடைக்காது குழப்பே இல்லைன்றான் பிழப்ப தேடி இங்க வரேன்றான் அப்படிப்பட்ட ஒரு வறுமையில் இருக்கக்கூடிய மாநிலத்தை நல்ல கல்வி அறிவு கொடுத்து நல்ல ஒரு வேலை வாய்ப்பை கொடுத்து மாநிலத்தை இப்படி வளர்க்கக்கூடிய அந்த செயல்களில் ஒரு முதலமைச்சர் ஈடுபட வேண்டுமா அல்லது முஸ்லீம்களுடைய வரலாற்றை அழிக்கணும் முஸ்லீம்களை ஒழிக்கணும் முஸ்லீம்களுடைய வீடு இடிக்கணும் முஸ்லீம்களுடைய பகுதிகள் பெயர்கள் எங்கே இருக்கின்றதோ அந்த பெயர்களை நாம எடுக்கணும் இதிலேயே தன்னுடைய மூலையை செலவு செய்து இருக்கார் உத்தரப்பிரதேச முதலமைச்சர் திரு யோகி ஆதித்யா அவை இப்படிப்பட்ட ஒரு செயல்கள் இவர்கள் செய்தாலும் அது யோகி ஆதித்யநாத் இருந்தாலும் சரி ஆர் எஸ் எஸ் பயிற்சி பெற்ற நம்முடைய நாட்டு பிரதமராக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் எல்லோருக்கும் நாம் தெளிவாக ஒன்றை சொல்லிக் கொள்கிறோம் நீங்க இந்த பதாகை எடுக்கிறதுனால ஒரு ஏரியாவுடைய பெயரை உடைய பெயராக இருக்கின்றது என்பதற்காக பெயரை மாற்றினாலும் சரி பள்ளிவாசலை இடுத்து நீங்கள் கோயிலை கட்டினாலும் சரி தாஜ்மஹால் முஸ்லீம் கட்டல அப்படின்னு சொல்லி வேற பெயரை வைக்கணும் அப்படின்னு சொன்னாலும் சரி உலக அதிசயமாக இருக்கக்கூடிய தாஜ்மஹால் அது சிவன் இருக்கார் சிவன் கோயில் என்று நீங்க சொன்னாலும் சரி எப்படிப்பட்ட ஒரு வரலாற்றை நீங்கள் மாற்றி அமைக்கக்கூடிய திட்டங்களை தீட்டினாலும் இஸ்லாமியர்களுடைய பங்களிப்பு இஸ்லாமியருடைய அர்ப்பணிப்பு இந்திய நாட்டை விட்டு நீங்கள் ஒருபோதும் பிரிக்க முடியாது இதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கீங்க ஒவ்வொரு நாளும் நாம கொண்டு போவோம் நம்முடைய சங்கதிகளுக்கு சொல்லிக் கொடுப்போம் அவர்கள் கொண்டு போவார்கள் நீங்கள் இந்த ஆட்சியை விட்டு தகர்த்தப்படுவீர்கள் மக்கள் உங்களை விரட்டுவார்கள் நீங்கள் அகற்றப்படுவீர்கள் ஆனால் வரலாறு ஒருபோதும் அகற்றப்படாது நீங்கள் இந்த உலகத்தை விட்டு மறைந்து விடுவீர்கள் ஆட்சி அதிகாரம் இல்லை என்று சொன்னால் நீங்க இந்த நாட்டிலே இருந்தாலும் யாருடைய கண்ணுக்கு தெரிய மாட்டீங்க மறைந்துடுவீங்க ஆனால் வரலாறு ஒருபோதும் மறையாது இந்தியாவிலே முஸ்லிம்களுடைய நீங்கள் பதாகை பெயர்கள் எடுத்தாலும் ஒருபோதும் முஸ்லிம்களுடைய தியாக வரலாறு மறையாது சங்கிகளுக்கு நாம் இறுதியாக சொல்லிக்கொள்கிறோம் நீங்கள் எவ்வளவு நாம் முயற்சி எடுங்க முஸ்லீம்களுடைய வரலாற்றை நாம் அளிக்க வேண்டும் அளிக்க வேண்டும் என்று நீங்கள் ஒவ்வொரு முயற்சி எடுத்தாலும் முஸ்லிம்கள் செய்த ஒவ்வொரு தியாகங்களும் முஸ்லிம்கள் முஸ்லீம் அல்லாதவர்கள் இந்த நாட்டில் எடுத்துரைப்பார்கள் ஒருபோதும் இந்த வரலாறு மறையாது மறையாது என்று சொல்லிக்கொண்டு இந்த செய்தியும் சிந்தனையும் முடித்துக் கொள்கிறோம் அஸ்லாம் வலைக்கம் ரஹமத்துள்ளாஹி வரகாத்தி இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்